எது இச்சை? ஏதேன் தோட்டத்துல ஏகப்பட்ட மரங்கள் நிக்கு, ஏகப்பட்ட பழங்கள் இருக்கு. அந்த ஒரு பழத்தை மாத்திரம் கண்ணு வச்சுட்டு அதை அடைந்தே தீருவேன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் இச்சை. அல்லாம பழம் இல்லாத ஒரு தோட்டத்துல கொண்டு விட்டுட்டு அந்த ஒரே ஒரு மரம் தான் இருக்கு, அதுல மட்டும்தான் பழம் இருக்குன்னா ஓகே. அங்க அப்படி இல்லை, லட்சக்கணக்கில் மரங்கள் கனியோட நிற்கும்போ இந்த ஒரு மரத்தின் கனிதான். இந்த love பண்ணணும் இல்லையா, அவைகள்கிட்ட நமக்கு எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் புரியாது. அவைகளுக்கு ஒரு வெறி மட்டும்தான் இருக்கும், நினைத்ததை அடைந்தே தீருவேன், நினைச்சதை அடைஞ்சே தீருவேன். கன்வின்ஸ் பண்ணவே முடியாது. அதுக்குன்னு சில ஆயுதங்களை பயன்படுத்தணும். சில ஆட்கள் காதலுக்குள்ள விழத்தள்ளும்படி பயன்படுத்துறது மிரட்டல். என்ன காதலிக்கலைன்னா செத்து போவேன். ரெண்டு, சில ஆட்கள் காதல்ல விழத்தள்ளும்படி பயன்படுத்துவது இரக்கம். இங்க பாரு, எனக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை யாரும் இல்லை, நீ மட்டும்தான் உண்டு. அவ என்ன நினைப்பா? போறதே போட்டு ஒரு பரதேசிக்கு வாழ்க்கை கொடுப்போம். சிரிக்கவும் மாட்டேளா? அப்புறம் கல்யாணம் ஆகி ஒரு மாசம் ஆனப்புறம் தான் தெரியுது, இவன் பரதேசி இல்லை, இவன் பிராடு பரதேசின்னு. MBBS பட்டமும் படித்து அதுக்கு மேல ஒரு டிகிரியும் படித்த ஒரு பெண் பிள்ளை எப்பவும் ஜபத்துல தான் இருக்கும். எப்பவும் நமக்கெல்லாம் சில ஆட்களை குறித்து ஒரு பார்வை உண்டு இல்லையா, இவங்க பயங்கர அளவுல வருவாங்க அப்படின்னு பார்வை உண்டு இல்லையா, அப்படி பார்க்கத்தக்க ஒரு பெண் பிள்ளை, கர்த்தர் இவளை சிகரத்துல கொண்டு போவார் என்று நினைக்கத்தக்க ஒரு பெண் பிள்ளை. அந்த பெண் பிள்ளையினுடைய ஜபமும் பைபிள் வாசிப்பும் வேலையில உண்மையா இருக்கிறதையும் கண்டு கோடி